அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து எந்த ஏரியானா மதுரை வண்டியூருக்கு பக்கத்தில் இருக்குது. வாடகை வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு வந்து கீழ் வீடு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். ஓனர் நம்பர் வந்து மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா ஓனர் நம்பர் வந்துடும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம் வீடை. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவில் கொடுக்குறேன். மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனோடு இருக்குது. மேற்கு பார்த்த வாசல். மதுரை வண்டியூரில் இருக்குது இந்த வீடு.